வணக்கம், என்னுடைய பெயர் சாம் ஜோசுவா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். பாலஸ்தீனார் ஒரு நாட்டில் பெட்சாய்தா என்ற ஒரு ஊரில் ராயப்பர் பிறந்தார். அந்த ராயப்பருக்கு ஒரு சகோதரர் இருந்தார். அந்த சகோதரரோட பேர் பிரவேந்திரர். அவங்க ரெண்டு பேருமே மீன் பிடிக்கிற வியாபாரத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க போகும்போது கப்பர் நகர் என்ற ஊரில் தான் அவங்க வியாபாரம் செய்வாங்க. அங்கே அவங்களுக்கு ரெண்டு நண்பர்கள் கிடைக்கிறாங்க. அவங்க பேர் யாகப்பர், இன்னொன்று அருளப்பர். இந்த பாலஸ்தீனா நாட்டெல்லாம் ரோமை பேரரசு வந்து அடிமைப்படுத்தியிருந்தாங்க. அந்த நாட்டு அடிமைகள் தான் இஸ்ராயல்கள் அன்று யூதர்கள் கூப்பிடுவாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாமே நம்மளை காப்பாற்றுறதுக்கு மெஸ்ஸியா வருவாங்க என்று நம்பிக்கை வந்தாங்க. அந்த அவருக்கும் முன்னாடி இருந்தவங்க தான் திருமுழுக்கு அருளப்பர். அவங்க எல்லா பாவங்களையும் மறைக்கிறதுக்காக எல்லாத்துக்கும் போதிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு நாள் இயேசு அந்த வழியாக நடந்ததுக்கு இருக்கும்போது அருளப்பர் வந்து அவரை சுட்டி காட்டினார். இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர் என்று சொல்லி காட்டினார். அப்போ வந்து அருளப்பரும் பிரவேந்திரரும் ரெண்டு பேருமே சேர்ந்து இயேசுவை பின்தொடர்ந்து இருந்தாங்க. அப்போ இயேசு வந்து என்ன என் பின்னாடி எதுக்காக வந்துகிட்டே இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க அந்த ரெண்டு பேருமே சொன்னாங்க, போதகரே நீங்கள் எங்கே தங்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அப்போ இயேசு சொன்னார், வந்து பாருங்க என்று சொன்னார். அவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு இயேசுவோட வீட்லேயே தங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையிலேயே வேகமாக போய் ராயப்பர் எப்படியோ கண்டுபிடிச்சி ராயப்பர்ட்டின்னு சொன்னாங்க. அடுத்து அவங்க 3 பேருமே போயிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ராயப்பர் வந்து இயேசு கூப்பிட்டாங்க. அப்போ அவங்க 3 பேருமே சேர்ந்து போய் அப்போ அவங்க ராயப்பரோட வீட்டுக்கு போனாங்க. அப்போ ராயப்பருடைய மாமியார் வந்து ரொம்ப நாள் காய்ச்சலே இருந்தாங்க. அப்போ இயேசு வந்து அவங்களோட கையை பிடிச்சோடனே அதெல்லாம் சரியாயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் 4 பேர் ராயப்பரும் பிரவேந்திரரும் ரெண்டு பேருமே மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையுமே இயேசு கூப்பிட்டாரு. இயேசு வந்து கூப்பிட்டுட்டு அடுத்து அதுக்கு முன்னாடியே யாகப்பரையும் அருளப்பரையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் இறந்ததுக்கப்புறமா நீங்கள் தான் ராயப்பர் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அடுத்து அவர் கொஞ்ச நாள் கழித்து இயேசு இறந்து போயிட்டாரு. அப்புறம் இயேசுவோட பணியிலேருந்து ராயப்பர் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தார். அப்போ வந்து அந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் ராயப்பர் செய்கிறது பிடிக்கவே இல்லை. அதனால ராயப்பரை சிறைச்சாலையில் போட்டாங்க. அப்போ அவங்க இருக்கிற இதெல்லாம் சொல்லுவாங்க. ராயப்பர்ட்ட போய் சொன்னாங்க, ராயப்பரை சிலுவையில் அறைய போனாங்க. அப்போ ராயப்பர் வந்து சொன்னார், நான் இயேசு மாரி சிலுவையில் அறையிறதுக்கு விருப்பப்படல, என்னைய மட்டும் தலைகீழ வச்சு அடிங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தலைகீழ வச்சு சிலுவையை நான் அதுக்கப்புறமா அவருக்கு ஒரு அந்த பேரெல்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அவர் ராயப்பர் வந்து ஒரு புனிதராக மாறினார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு பேதுரு என்ற பெயர் வந்துச்சு. நாமளும் ராயப்பர் மாதிரியே இயேசுவுக்கு பணி செஞ்சுட்டே இருக்கணும். நன்றி.